அதிகரித்து வரும் காற்று மாசுபாடும் அதை தொடர்ந்து உண்டாகும் உயிரை கொல்லும் நோய்களும் மக்களின் உயிரை காப்பாற்ற என்ன செய்ய போகிறோம்? உலகளவில் காற்று மாசுபாடு அதிகமுள்ள நாடுகளின் பட்டியலில் இந்தியா 5வது இடத்தில் இருப்பதை பலரும் விமர்சித்து வருகின்றனர். சுவிட்சர்லாந்தை சேர்ந்த காற்றின் தரக் குறியீடு தொழில்நுட்ப நிறுவனமானது ஐக்கிய காற்று அமைப்பு 2024 ஆம் ஆண்டின் தரவுகளில் அடிப்படையில் காற்று மாசுபாடு அதிகம் உள்ள நாடுகள் நகரங்களின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. 138 நாடுகளில் 8954 நகரங்களில் இருந்து காற்றின் தர குறியீடு தரவுகள் சேகரிக்கப்பட்டு இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தமாக 40,000த்திற்கும் மேற்பட்ட காற்றின் தர கண்காணிப்பு மையங்களில் இருந்து தரவுகள் சேகரிக்கப்பட்டுள்ளன. காற்று மாசுபாடு அதிகமுள்ள நாடுகளின் பட்டியலில் ஆப்பிரிக்கா நாடான சாட் முதலிடத்தில் உள்ளது. அந்த நாட்டில் காற்று மாசுபாட்டை அளவிடும் PM 2.5 நுண்துளிகளின் அளவு பரிந்துரைக்கப்பட்டதை விட 18 மடங்கு, அதாவது 91.8 அதிகமாக பதிவாகியுள்ளது. அடுத்தடுத்த இடங்களில் வங்கதேசம் 78, பாகிஸ்தான் 73.70, காங்கோ 58.2 ஆகிய நாடுகள் உள்ளன. ஐந்தாவது இடத்தில் இந்தியா 50.6 உள்ளது. உலக சுகாதார அமைப்பின் பரிந்துரை அளவை விட 10 மடங்கு அதிகமாக இந்தியாவில் காற்று மாசுபாடு நிலவுகிறது. இந்தியாவில் காற்று மாசுபாடு சார்ந்த உயிர் இழப்புகள் அதிகரித்து வருவதாக பல்வேறு ஆய்வுகள் எச்சரிக்கின்றன. உலக அளவில் காற்று மாசுபாடு அதிகம் உள்ள நகரங்களின் பட்டியலில் இந்தியாவில் மேகாலயா மாநிலத்தில் உள்ள பைர்னிஹாட் முதலிடத்திலும் புதுடில்லி இரண்டாவது இடத்திலும் உள்ளன. காற்று மாசுபாடு அதிகமுள்ள முதல் 100 நகரங்களில் இந்தியாவின் 74 நகரங்கள் இடம்பெற்றுள்ளன. கடந்த 2021ஆம் ஆண்டில் உலக அளவில் ஏற்பட்ட மொத்த உயிரிழப்புகளில் 12%, அதாவது 81 லட்சம் பேர் காற்று மாசுபாடு காரணமாக ஐநாவின் யுனிசெப் அமைப்பின் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இதில் இந்தியாவில் 21 லட்சம் பேரும் சீனாவில் 23 லட்சம் பேரும் காற்று மாசுபாட்டால் உயிரிழந்துள்ளனர். இந்த இரண்டு நாடுகள் இணைந்து மொத்த உலகளாவிய இறப்புகளில் 54% கொண்டுள்ளன. புதிய நோய்களை பெற்றெடுக்கும் மறுகாலனியாக்கம் பற்றிய விழிப்புணர்வு நமக்கு இல்லை என்பதே உண்மை. தெற்காசியாவில் புகையிலை, உணவு பற்றாக்குறை, உயர் இரத்த அழுத்தம் உள்ளிட்ட பாதிப்புகளுக்கு அடுத்து அதிக அபாயம் கொண்டதாக காற்று மாசுபாடு திகழ்கிறது. நுரையீரல் நோய்களில் 40% காற்று மாசுபாடு காரணமாகவே ஏற்படுகின்றன. இது வயது முதிர்ந்தவர்களுக்கு அதிகமாக வருகின்ற இதய நோய், பக்கவாதம், சர்க்கரை நோய், நுரையீரல் புற்றுநோய் போன்ற தொற்று நோய்களின் அபாயத்தை அதிகரிக்கும் வல்லமை கொண்டதாக உள்ளன.
குறிப்பிட்ட காலத்துக்கு முன்பே பிறந்த குழந்தைகளின் மரணம் ஆகியவற்றிற்கு 60% வரை காற்று மாசுபாடுதான் காரணம் என்று ICMR ஆய்வு முடிவு கூறுகிறது. உலக சுகாதார நிறுவனத்தின் தரவுகளின்படி நுரையீரல் புற்றுநோயால் ஏற்படும் 29% மரணத்துக்கு காற்று மாசுபாடு காரணமாகிறது. மேலும் இதய நோயால் ஏற்படும் இறப்புகளுக்கு 2.5%, சுவாச நோய் தொற்று பிறப்புக்கு 17%, பக்கவாதத்தால் ஏற்படும் இறப்புக்கு 24% காற்று மாசுபாடு காரணமாகிறது. ஞாபக மறதி நோய், அதாவது டிமென்ஷியா எனும் மன இறுக்கம் ஒரு சில நரம்பியல் கோளாறுக்கு காற்று மாசுபாடு எப்படி காரணமாகிறது என்பதை ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர். மேலும் ஒரு கர்ப்பிணி பெண் காற்று மாசுபாட்டால் பாதிக்கப்படும் போது எடை குறைந்த குழந்தை பிறப்பு, முன்கூட்டியே குழந்தை பிறப்பு போன்ற பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கின்றனர். இந்தியாவின் தலைநகரில் ஏற்கனவே 22 லட்ச குழந்தைகள் நுரையீரல் பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர். உலக சுகாதார அமைப்பு கருத்தின்படி டெல்லியில் ஏற்படும் மாசுபாடானது கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பகுதி பக்கவாதம், இதய கோளாறுகள் மற்றும் நுரையீரல் புற்றுநோய் போன்ற நோய்களுக்கு காரணமாகின்றன. தில்லியில் காற்று மாசுபாட்டால் ஏற்படும் உடல் நல கோளாறுகளால் ஆண்டுக்கு 10,000 முதல் 30,000 பேர் வரை இறப்பதாக பல்வேறு ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மாசுபட்ட காற்றை நீண்ட காலம் சுவாசிப்பதால் சுவாசக் கோளாறு, ஆல்சைமர் நோய், புற்றுநோய் ஆகியவை ஏற்படலாம். காற்று மாசுபாடு காரணமாக ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 70 லட்சம் உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன என்று உலக சுகாதார அமைப்பு மதிப்பிட்டுள்ளது. உலக மக்கள் தொகையில் தர அளவை பூர்த்தி செய்யாத இடங்களில் வாழ்கின்றார்கள் என்று உலக சுகாதார அமைப்பு முன்பு கண்டறிந்துள்ளது. உங்களிடம் மோசமான தண்ணீர் இருந்தால், ஒருவேளை தண்ணீர் இல்லை என்றாலும் நல்ல தண்ணீர் வரும் வரை அரை மணி நேரம் உங்களை காத்திருக்க சொல்லலாம். ஆனால் நீங்கள் மோசமான காற்று நிலவும் இடங்களில் இருந்தால் சுவாசிப்பதை நிறுத்த சொல்ல முடியாது என்கிறார். சராசரியாக இந்தியரின் ஆயுள் காலத்தை 5.3 ஆண்டுகள் வரை காற்று மாசுபாடு குறைக்க செய்யும். அதே நேரம் வட இந்தியாவில் காற்று மாசுபாடு காரணமாக அங்கு உள்ளவர்களின் ஆயுள் 8 ஆண்டுகள் வரை குறையும். உலக சுகாதார அமைப்பின் வழிகாட்டுதல்களுடன் ஒப்பிடும்போது டெல்லியில் 1.8 கோடி மக்கள் சராசரியாக 11 ஆண்டுகள் ஆயுட்காலத்தை இழக்கும் நிலையில் உள்ளனர். இந்தியாவில் 103 கோடி பேர் மாசுபாட்டின் அளவில் உலக சுகாதார நிறுவனத்தின் வழிகாட்டுதலை மீறும் பகுதியில் வாழ்கின்றனர் என்று சொல்லப்படுகிறது. 1998ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது காற்று மாசுபாடு இப்போது 67.7% அதிகரித்துள்ளது.
நாசமாக்கப்படும் சுற்றுச்சூழல் என்ன செய்யப் போகிறோம் நாம் என்ற கேள்விக்கு விடை தேட வேண்டிய நேரம் இது. பெய்ஜிங், சியோல், தென்கொரியா, போலந்து நாடுகளில் உள்ள பல நகரங்களில் வாகனங்கள், மின் உற்பத்தி நிலையங்கள், தொழிற்சாலைகள் மீதான கடுமையான விதிமுறைகள் மூலம் தங்கள் காற்றின் தரத்தை மேம்படுத்தி வருகின்றன. சுகாதாரமான முறையில் ஆற்றலை ஊக்குவித்து பொது போக்குவரத்தில் முதலீடு செய்து வருகின்றனர். சில நாடுகள் தனியார் போக்குவரத்தை கட்டுப்படுத்தி பொது போக்குவரத்தை அதிகரித்து வருகின்றன. இவையெல்லாம் உடனடியான சீர்திருத்த நடவடிக்கையாக இருந்தாலும் பெரும்பாலான நாடுகள் தனியார் மயம், தாராளமயம், உலகமய கொள்கையை தீவிரமாக கடைபிடித்து வருகின்றன. லாப வெறிக்காக சுற்றுச்சூழலையும் இயற்கை வளங்களையும் கொள்ளையடித்து சூறையாடி வருகின்றது. கார்ப்பரேட் கும்பலின் நடவடிக்கைகளை நிறுத்தாமல் சிறு சிறு சீர்திருத்தங்களை செய்வதனால் பெரிதும் பயனளிக்கப் போவதில்லை. இன்றைய நிலையில் உலகெங்கும் புதிய நோய்கள் உருவாகுவதும் தீர்க்க முடியாத அளவில் நோய்கள் பெருகி வருவதும் மனித இனத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறியிருக்கிறது. இந்தியாவில் தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் என்ற மறுகாலனியாக்க கொள்கையை அமல்படுத்தியதிலிருந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு விரோதமான நடவடிக்கைகளால் இயற்கை வளங்கள் நாசமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பாசிச மோடி கும்பல் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து அதானி, அம்பானி போன்ற கார்ப்பரேட் கும்பலுக்கு இயற்கை வளங்களை தாரை வார்த்தும் அவர்களின் இயற்கை சுரண்டலுக்கு சாதகமான சட்டங்களை திருத்துவதும் நாசகர திட்டங்களை அமல்படுத்துவதும் வாடிக்கையாக கொண்டுள்ளது. இன்று பிறக்கும் குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை அனைவரும் புதிய நோய்களுக்கு ஆட்படுவது இயல்பானதாக மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இயற்கை வளங்கள், சுற்றுச்சூழல் மீதான பாதுகாப்பை பேணும் சரியான மாற்றுத் திட்டத்தை முன்வைத்து போராட்ட களத்தை கட்டியமைக்க வேண்டியுள்ளது. உலகெங்கும் புரையோடி கிடக்கும் காற்று மாசுபாடு குறித்து தனிமனித விழிப்புணர்வு, சமூக விழிப்புணர்வு, அரசியல் முன்னெடுப்பு என பல வகையான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய தேவை உள்ளது. அதே சமயம் காற்று மாசுபாட்டை உண்டாகும் முக்கிய இடத்தில் இருக்கும் கையூட்டு அரசியல் துரோகிகளையும் நாம் அடையாளம் காண வேண்டியது அவசியம். எச்சரிக்கையுடன் போராடுவோம். மக்கள் நலனே முதன்மையானது. அன்புடன் BBR media.